பருவங்கள் ஓடி போகும், உருவங்கள் மாறி போகும், உன் மீது கொண்ட காதல் உயிரையும் தாண்டி வாழ். சொன்னதெல்லாம் இனி நடக்குமா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Madhunisha vlogs. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னா, அழகான என்னுடைய கிராமத்து ஃபுல் டே தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற கிராமத்து வாழ்க்கையெல்லாம் உங்களை வந்து சேரும். என்னுடைய வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா ப்ளீஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து காலையில் எடுத்தது. காலையில் எழுந்ததுமே எப்போவுமே இது நார்மலாக செய்கிற வேலை தான். காலையில் எழுந்ததுமே சாணி எடுத்துகிட்டு வந்து கரைச்சி வாசல் ஃபுல்லாக தெளித்து விட்டுட்டேன். இன்றைக்கி வந்து அத்தை தான் சாணி எடுத்துகிட்டு வந்து தண்ணி ஊற்றி வச்சுருந்தாங்க. நான் கரைச்சி தெளித்து மட்டும் விட்டேன். அணைக்குள்ளன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த பக்கெட்டில் வச்சுட்டு கொஞ்சம் சிரமமாக இருந்தது. சரி இருந்தாலும் தெளித்து விட்டுடலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் கஷ்டப்பட்டு இன்றைக்கி வாசலுக்கு தண்ணி தெளிச்சிட்டு இருந்தேன். நானுன்னா அணைக்குள்ளே வச்சு தெளிச்சிடுவேன், கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பக்கெட்டுன்றதுனால சின்ன வாயாக இருக்குதுல்ல, அதனால தெளிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அப்படின்றதுனால ஓரளவுக்கு பார்த்து தெளித்து முடித்தாச்சு. வாசல் தண்ணியெல்லாம் தெளிச்சிட்டு அது கொஞ்சம் நேரம் காய விட்டுடலான்னு சொல்லிட்டு அப்படியே காய விட்டுட்டேன். அதுக்கப்புறமா அது காயறதுக்குள்ளே நம்ம குடிக்கிறதுக்கு தண்ணி எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியெல்லாம் எடுத்து வச்சிட்டு இருந்தேன். தண்ணியெல்லாம் எடுத்து வச்சுட்டு அப்படியே கொஞ்சம் பாத்திரமெல்லாம் இருந்தது, அதெல்லாமே எடுத்துன்னு வந்து போட்டுட்டேன். போட்டுட்டு அதுக்கப்புறமா வாசலை கூட்டிகிட்டு இருந்தேன். உடனே பெருக்கணும்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஈரம் பதம் அப்படியே இருக்கும், சரியாக வராது தூசியெல்லாம். அப்படின்றதுனால கொஞ்சம் காய விட்டு பெருக்கணும்னா ஈஸியாக எல்லா தூசியுமே வந்துடும். அப்படின்றதுனால தான் அத்தை வந்து நான் பெருக்கிற டைமில் அவங்களும் டைம் கொஞ்சம் டைம் இருந்துச்சுன்னா தண்ணியெல்லாம் எடுத்து ஊற்றுவாங்க. டைம் இல்லாத டைமில் அவங்க ஆட்டைக்கிட்ட பார்த்து கொஞ்ச நேரம் ஆட்டை காலையிலே மேய்ச்சி கட்டிட்டு போவாங்க. ஏன்னா இது வந்து எப்பயோ எடுத்த வீடியோ. அப்போ நல்லா வெயில் காஞ்சிட்டு இருந்ததுனால வெயில் டைமில் ஆட்டுங்களெல்லாம் கூட்டின்னு போனால் அவங்களுக்கு ஒரு மாதிரி ஆகிடும். நம்மளுக்கே வெயில் தாங்க முடியல, அவங்க குட்டி குட்டி ஆடுங்க, அவங்கள எப்படி தாங்க முடியும் அவங்களால அப்படின்றதுனால முடிஞ்ச அளவுக்கு. ஆனால் ப காலையிலே எடுத்துன்னு போய் ஆட்டை மேய்க்கக்கூடாது, அது வாயில் புண்ணெல்லாம் வந்துடும் அப்படின்னுவாங்க. அப்படின்னு இருந்தாலும் அத்தை கொஞ்ச நேரம் மேய்ச்சி எடுத்துன்னு வந்து கட்டிடுவாங்க. கட்டிட்டு அதுக்கப்புறமா தான் அவங்க குளிச்சுட்டு வேலைக்கு போவாங்களே. நான் வீட்டில் தண்டமாக தான் இருக்கேன், தண்டை பிண்டா சோறு. நான் அம்மாவும் அப்பப்போ திட்டுவாங்க, படிச்சுட்டு வீட்டில் சும்மா இருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு. சரி பாப்பா வேறு இருக்கிறா, பாப்பாவை விட்டுட்டு என்னால் எங்கேயும் போகவும் முடியல. அத்தை வந்து அங்கே வேலை செய்கிற இடத்துல மாடு கன்று போட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பால் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. எனக்கு இந்த கடம்பு பால் ரொம்பவுமே பிடிக்கும் அப்படின்றதுனால நைட்டு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. நைட்டு செஞ்சால் இப்போ வர மழை லைட்டாக பெய்ய ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் போக போக ஜாஸ்தியாகும். ஈவினிங்கில் ச நைட்டில் சாப்பிட்டா கோல்ட் ஆகிடும் அப்படின்றதுனால காலையில் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாட்டுக்கு ஒலை ஊற்றி வச்சுட்டு அதுக்கப்புறமா டீயும் போட்டு குடிச்சிட்டேன். அதுக்கப்புறமா தான் இந்த கடம்பால் வச்சுருந்தேன். இப்போ பாருங்கள், இந்த பால் குண்டான் ஃபுல்லாக இருக்கா, ஆனால் கடம்பா வர்றது இது ரெண்டாவது நாள் பால் அப்படின்றதுனால கொஞ்சமாக தான். ஆனால் சூப்பராக பால் கோவா மாதிரி நல்லா உதிரி உதிரியாக வந்திருந்தது. இந்த கிரைண்டர் ரொம்ப நாள் ஆச்சு ரிப்பேர் ஆகி, ஒரு எட்டு மாதத்துக்கு மேலே ஆகிடுச்சு. ரிப்பேர் பண்ணவே இல்லை, எடுத்துகிட்டு போகிறதுக்கு டைம் இல்லை அப்படின்றதுனால இந்த ரோட்டு மேலெல்லாம் ரிப்பேர், கேஸ் ரிப்பேர் பண்ணுறது, மிக்ஸி கிரைண்டர் ரிப்பேர் பண்ணுறது அந்த மாதிரி சொல்லிட்டு வருவாங்கள்ல, அவங்கக்கிட்ட தான் அத்தை கூப்பிட்டு இருந்தாங்க. காலையிலே எட்நூறுரூபா தண்டம். ஆனால் எனக்கு காயில் போயிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு காயிலெல்லாம் க்ளீன் பண்ணி காயிலெல்லாம் மாற்றிட்டு அதுக்கு ஆயிலெல்லாம் விட்டு நல்லா ஓட வச்சாங்க. கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரத்துலேயே எட்நூறுரூபா சம்பாதிச்சிட்டாங்க. அவங்க தொள்ளாயிரரூபா கேட்டாங்க. அத்தை கம்மி பண்ணி எட்நூறுரூபா கொடுத்துருந்தாங்க. இதுவே ஜாஸ்தி தான் சொல்லிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் நம்ம வீட்டாண்டே வந்து செய்கிறாங்களே, காலையில் வந்து யாருமே மனசு கஷ்டப்பட்டு போகக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க அத்தை அப்படின்றதுனால அவங்க கேட்ட விட நூறுரூபா கம்மி பண்ணி கொடுத்துருந்தாங்க. அதெல்லாம் சரி பண்ணி முடிச்சிட்டாங்க. அதுக்குள்ளே நான் கடம்பு பால் ரெடி ஆகிருக்கான்னு பார்க்க போயிருந்தேன். நிறைய தண்ணி வந்து தண்ணியெல்லாம் ஃபஸ்ட்லேயே நம்ம சர்க்கரை போட்டுட்டோம்னா அந்த தண்ணி, ஏன்னா ரெண்டாவது நாள் கடம்பு பால் அப்படின்றதுனால அதுலேருந்து கொஞ்சம் தண்ணியெல்லாம் வெளியே வந்துடும். கொஞ்சம் பால் மட்டும் தான் கட்டியாகும் அப்படின்னால கொஞ்சம் பாலெல்லாம் தண்ணியாக வந்ததெல்லாம் எடுத்து கொஞ்சம் கீழே ஊற்றிட்டேன். ஆனால் கடம்பாலை நாயோ அதே மாதிரி கீழே வந்து கோழிங்கோ அந்த மாதிரியெல்லாம் யாரும் சாப்பிடக்கூடாது. கடம்பால் அப்படி எக்ஸ்ட்ராவாக இருந்ததுன்னா கிணத்துல ஊற்றிடுவாங்க. அப்படி இல்லைன்னா அவங்களே காய்ச்சி சாப்பிட்ருவாங்க. நான் கொஞ்சமாக தான் பாருங்கள் குண்டான் ஃபுல்லாக வச்சுருந்தேன் பால் இந்த அளவுக்கு வந்திருக்கு. இப்போ இது கூட சர்க்கரை, ஏலக்காய், சுக்கு இதெல்லாம் போட்டு நல்லா கிளந்திட்டு கொஞ்சம் பிசு பிசுப்பு தன்மை வந்தது இறக்கிட்டா நல்லா சூப்பராக பால் கோவா மாதிரியே இருக்கும். ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருந்தது. எது செஞ்சாலுமே ஃபஸ்ட்டு நாங்கள் சாமிக்கு தான் வைப்போமே. சாமிக்கு அப்படியே எல்லாத்தையும் ஒரு பவுலில் போட்டு வச்சுட்டு இன்றைக்கி வந்து கருவாட்டு குழம்பு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா ரொம்ப நாளாக ஆச்சு கருவாட்டு குழம்பு சாப்பிட்ணுன்னு ஆசை வந்ததுனால புளியெல்லாம் ஊற வச்சுட்டு கருவாட்டு குழம்புக்கு மெயின் புளி தான். நான் வந்து கத்திரிக்காய் உருளைக்கிழங்கெல்லாம் போட்டு செய்வேன். இந்த கருவாட்டு குழம்பு ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். அம்மா எப்போவுமே ஏன்னா நம்ம வந்து வீட்டில் ஃபஸ்ட்டெல்லாம் நாங்கள் நல்லா பெரிய குடும்பமாக இருப்போம். ஊர்லேருந்து யாருனா வந்துட்டாங்கன்னா எல்லாருக்குமே ச குழம்பு பத்தாது அப்படின்றதுனால கொஞ்சம் உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் போட்டு கருவாடு ஒரு பத்து பீஸ் அப்படி போட்டு வச்சோம்னா கருவாட்டு குழம்பு வாசனை சூப்பராக இருக்கும். இது சுட சுட சாதம் கொஞ்சம் குழவா இருக்கணும். அப்படி இல்லைன்னா சுட சுட அம்மா முதல்ல குழம்பு வச்சுருவாங்க. அதுக்கப்புறமா களியை உருட்டி உருட்டி போடுவாங்க. சாப்பிட்டுட்ருப்போம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு ரொம்பவுமே பிடிக்கும் இந்த கருவாடு.
இன்னும் சின்ன சின்ன கருவாடு குச்சி குச்சியாக இருக்கும், அந்த கருவாடு எல்லாமும் நல்லாயிருக்கும். இதுவுமே ஓரளவுக்கு நல்லா தான் இருந்தது. கருவாட்டு குழம்பு வச்சுட்டு சாப்பாடுமே வடித்து முடிச்சிட்டேன். பாப்பாவுக்கு வந்து கொஞ்சமாக முட்டை கலாரி கொடுக்கல, ஏன்னா வேக வச்சு கொடுத்தா அந்த அளவுக்கு சாப்பிட மாட்டேன்றான்னு சொல்லிட்டு அவளுக்கு முட்டை கலாரிட்டு அவளும் நானும் சேர்ந்து இந்த கருவாட்டு குழம்பு கூடவே நான் முட்டை பொரியல் மாதிரி எக் புர்ஜி மாதிரி பண்ணியிருந்தேன். அதுவுமே சாப்பிட்டு முடித்தாச்சு. நல்லா வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டாச்சு. எனக்கு பிடிச்ச சாதமாக, ஏன்னா ரொம்ப நாள் ஆசை ஆசைப்பட்டு ரொம்ப கிரேவிங்ஸாக இருந்ததுனால தான் செஞ்சேனே. செஞ்சு சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் முக்கியமான வேலையே, நிறைய துணி துவைக்காமல் இருந்ததுன்றதுனால துணியெல்லாம் துவைக்கலான்னு சொல்லிட்டு துணி துவைச்சிட்டு அப்படியே பக்கத்தில் வந்து பக்கத்தில் இருக்கிறவங்க ஒரு திருவிழாக்காக போயிருந்தாங்க. சரின்னு இந்த குட்டி பொண்ணு இந்த யானையில் உக்காந்து ஆடணும்னு சொல்லிட்டு இருந்தாங்கன்றதுனால அந்த கோழியெல்லாம் பார்த்துக்கிட்டு அப்படியே குட்டி பொண்ணு கோழி கூட யானையில் ஆடுது பாருங்கள். இப்போ அழகாக உக்காஞ்சிக்கிச்சு, ஆட்டி விட்டேன், ஆட்டிக்கிட்டு இருந்தது. குட்டி பொண்ணு வந்து இறக்கி விட்டுட்டா அவ அந்த கோழியை இறக்கிட்டு அவள் கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இருந்தா. விளையாடிட்டு இருக்கிறப்பவே மீஷோலேருந்து கா கொரியர்லேருந்து கால் வந்திருந்தது. இந்த மாதிரி ஆர்டர் கொரியர் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அத்தை தான் இது ஆர்டர் பண்ண சொல்லியிருந்தாங்களே. ஏன்னா இந்த சோஃபா வந்து ஒரு மாதிரி அழுக்காக ரொம்ப பழசாக இருந்த மாதிரி இருந்தது. சரி ஏதாச்சும் இந்த சோஃபா கவர் எதனா ஆர்டர் பண்ண முடியுமான்னு பாரும்மா, எவ்வளோ ரேட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து முந்நூறுபாய்க்குள்ளே இருந்ததுன்னு நினைக்கிறேன். முந்நூறுபாவோ முந்நூற்றி எழுபது ரூபாவோ. ஃபோனில் பார்க்குறப்போ ஓரளவு ரொம்ப நல்லா இருந்தது. ஆனால் நேரில் வந்தப்போ பரவாயில்ல, ரொம்ப மோசமான இல்லை. அப்படியே ப பத்து பீஸ் அப்படியே நீட்டாக இருந்தது. அது ஒரு து துண்டு மட்டும் அந்த மேலே வெளியே பீப்பாய்க்கு போடுற மாதிரி இருந்தது. ஃபுல்லாக நீட்டாக இருந்தது பார்க்கறதுக்கு. ஆனால் ரொம்ப திக்காக இல்லை, தின்னாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் ஃபுல்லாக பத்து பீஸு ஒன்றா தான் இருந்தது. நம்ம தான் கட் பண்ணி போடுற மாதிரி இருந்தது. சரின்னு சொல்லிட்டு அதெல்லாம் பார்த்து எப்படி இருக்குது, டேமேஜ் எதுனா இருக்குதா அப்படின்னு பார்த்துருந்தேன். டேமேஜ் எல்லாம் எதுவுமே இல்லை. அப்படியே பார்க்கறத விட சோஃபாக்கு போட்டது அப்புறம் பார்க்குறப்ப பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக நம்ம வீடே ஒரு லுக்காக தெரிஞ்சுது. அதெல்லாம் ஒவ்வொன்றா கட் பண்ணி போட்டு முடிச்சுட்டேன். கடைசியாக பார்க்குற இப்படி இருந்த சோஃபா கடைசியாக பார்க்குறப்ப அழகாக க்ளீனாக நீட்டாக இருந்தது. எனக்கு ரொம்பவுமே பிடிச்சிருந்தது இந்த சோஃபா கவர். அதெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறமா குழம்பெல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். பக்கத்தில் வந்து ஆட்டுக்குட்டிங்கெல்லாம் இருந்தது. ஆட்டுக்குட்டிங்க சூப்பராக அழகாக விளையாடிட்டு இருந்தாங்க. சரி நான் அதை வீடியோ எடுக்கலான்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா ஒரு ஃபங்க்ஷனுக்கு போக வேண்டியிருந்தது. எதனா ஒரு துணி பார்க்கறதுக்கு கொஞ்சம் அழகாக இருந்தால் எப்போ போனாலும் அதே தான் போட்டுட்டு திரிவேனே நான். அந்த மாதிரி தான் இந்த சேரீ ரொம்பவுமே அம்மா எடுத்து கொடுத்துருந்தது. அம்மாவுக்கு அம்மா எங்கள் பாட்டி எடுத்து கொடுத்தது. அம்மா வந்து என் சைஸுக்கு ப்ளவுஸ் தைச்சிக்கிட்டு இருக்காங்க. என் அளவு கொடுத்து ரெண்டு ப்ளவுஸு அம்மா அது ஒன்று எந்த ஒன்றுன்னு கொடுத்துருந்தாங்க. சேரீக்கு மாற்றி தைச்சிட்டு இருந்ததுனால நீயே எடுத்துக்கோ, அம்மா கொடுக்கல நானே எடுத்துகிட்டு வந்துட்டேன். ரொம்பவுமே சூப்பராக இருந்தது இந்த சேரீ கட்டுறதுக்கும் சரி, ஃப்ளீட் எல்லாமே சூப்பராக வரும். அதே மாதிரி ஈஸியாக இருக்கும், ரொம்ப வெயிட்டாக இருக்காதுனால அழகாக இருந்தது. இந்த சேரீ கட்டிட்டு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்தாச்சு. பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு தான் பக்கத்துலேயே தான் போயிட்டு வந்திருந்தோம்.
அழகாக போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா அத்தைக்காக கொஞ்சமாக முட்டை தோசை மாவு கொஞ்சம் இருந்தது. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் மட்டும்தான் போயிருந்தோம், அத்தை போகலைன்றதுனால அவங்களுக்காக வந்து கொஞ்சமாக முட்டை தோசை தான் செஞ்சுருந்தேன். ஏன்னா சட்னி வைக்கிறதுக்கு கரண்ட் இல்லை, மழை வந்து நின்றுடுச்சு அப்படின்றதுனால அத்தைக்காக கொஞ்சமாக, ஏன்னா முட்டை வீட்டில் இருந்தது நாட்டுக்கோழி முட்டை, சரின்னு சொல்லிட்டு ஒரு முட்டை தோசை, ஒரு ஆனியன் தோசை, ஒரு சாதா தோசை மூணுத்தையும் செஞ்சுட்டேன். ஆனால் அத்தை ரெண்டு தான் சாப்பிட்டாங்க, ஒன்று ஆட்டுக்கு கொடுத்துட்டாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அழகான கிராமத்து வாழ்க்கை பிடிச்சிருந்தா ப்ளீஸ் மறக்காமல் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. குட்டி பொண்ணு போய் வந்ததும் ஆட்டம் ஆடிட்டு இருந்தாங்க அந்த டிஜே எல்லாம் பார்த்துட்டு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், டாட்டா பாய்.